விடியல் எங்கேன்னு ஒரு புத்தகத்தை வெளியிட்ட ஒரு ஆவணம். இதுவரை பாட்டாளி மக்கள் கட்சி 47 ஆவணங்களை வெளியிட்டிருக்கிறது. 47, இது 47வது ஆவணம் இன்று காலை வெளியிட்டேன். இந்தியாவில நம்மை போன்று எந்த கட்சியும் எத்தனை இவ்வளவு ஆவணங்கள் வெளியிட்டது கிடையாது. இந்தியாவில நான் சொல்றேன், தமிழ்நாட்டை விட்டுடுங்க, தமிழ்நாட்டுல நம்ம தவிர வேற யாருக்கும் என்னவும் தெரியாது. ஆனால் இந்த ஆவணம் இது முழுக்க திமுகவை சார்ந்த ஆவணம். இதில் விடியல் எங்கே? ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் விடியல், விடிய ஆட்சியா என்ன ஆட்சி? விடியல் ஆட்சி. எங்கதான் அந்த பேரை கண்டுபிடிச்சானு தெரியல. ஏன்னா இதுல இந்த ஆவணத்தை, இந்த புத்தகத்தை நீங்கள் அனைவரும் படிக்க வேண்டும். படித்து நீங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது ஆன்லைன்ல இருக்கு, ஆன்லைன்ல இருக்கு, டிஜிட்டல்ல இருக்குது. இது எல்லாம் படிங்க நீங்க. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு நமக்கு கொடுத்த வாக்குறுதி, நமக்கு என்றால் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி, தமிழக மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் 505 வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். இந்த 505 வாக்குறுதிகள் கொடுத்து 50 மாதங்கள் ஆட்சியில் இருக்கின்ற திமுக இன்னும் 4 மாதம் தான் இருக்கிறது. இந்த 50 மாதத்தில் கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகளுக்கு மேல் இதில் 505 வாக்குறுதிகளில் வெறும் 66 வாக்குறுதிகள் தான் முழுமையாக நிறைவேற்றிருக்கின்றார்கள். இன்னொரு 66 வாக்குறுதிகள் அறகுறையாக நிறைவேற்றிருக்கின்றார்கள். 373 வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை. ஒரு துள்ளி கூட வைக்கல, ஒரு அடி கூட வைக்கல. 373 வாக்குறுதிகள் 505ல முழுமையாக நிறைவேற்றியது 66. அது பர்சன்டேஜ் வைஸ் எடுத்து பாத்தீங்கன்னா 12.9% வருது. திமுக கொடுத்த வாக்குறுதியில 12.94 விழுக்காடு தான் அவர்கள் நிறைவேற்றிருக்கின்றார்கள் முழுமையாக. 13 வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆட்சி திமுக ஆட்சி வெறும் 13 மார்க் தான், 13 விழுக்காடு தான். பாஸ் ஆகணும் எத்தனை மார்க் எடுக்கணும்? குறைஞ்சது 35, சில 40 கூட எடுக்கலாம். ஆனா திமுக எத்தனை மார்க் எடுத்திருக்கு? 13. இது திமுக ஆட்சி. புரியல? 13 திமுக, 13 திமுக. ஏன்னா இது ஏதோ சும்மா நான் குருட்டா சொல்லணும்னு இல்ல, என்கிட்ட ஆதாரம் இருக்கிறது, ப்ரூஃப் இருக்கிறது. இதுல ஒவ்வொரு பக்கமும் நீங்க படிங்க. சும்மா நான் மற்ற கட்சிகள் போன்று கிடையாது. சும்மா நான் இப்படி வாங்கிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி சொல்லிட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லாம் இது ஆதாரத்துடன் இது வெளியிட்டிருக்கின்றேன். காலையில ஊடகம் வந்தாங்க, ஊடகத்தின் முன் வெளியிட்டேன். ஆனா இது சம்பந்தமா ஒரு ஊடகத்திலும் விவாதம்லாம் நடக்கல.
இதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலை. மற்ற என்னென்ன கத்திரிக்காய், வெண்டைக்காய், முள்ளங்கி, கீரை அதெல்லாம் விவாதம் நடக்கும். ஆனா எவ்வளவு பெரிய ஒரு உண்மையை வெளியிட்டிருக்கின்றேன் என்று ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கின்றேன். அதில் திமுக பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கிறது, இன்னும் பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் 98 விழுக்காடு எங்களுடைய கோரிக்கைகளை, எங்களுடைய தேர்தல் அறிக்கைகளை நிறைவேற்றியிருக்கின்றோம், வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கின்றோம் என்று தொடர்ந்து ஒரு முதலமைச்சர் பொய் சொல்லி வருகிறார்கள். ஆனால் அதற்கு மாறாக இல்லை, திமுக வெறும் 13 விழுக்காடு அவங்களுடைய வாக்குறுதிகளை மட்டும்தான் நிறைவேற்றியிருக்கின்றார்கள் என்று புத்தகம் வாயிலாக நான் வெளியிட்டிருக்கின்றேன். இது சம்பந்தமா எவ்வளவு பெரிய செய்தி இன்னைக்கு எவ்வளவு எல்லா டிவிலையும் இன்னைக்கு விவாதமா வந்திருக்கணும். ஆனால் வரல. ஏங்க பாலுவிட தான் கேட்கணும். நாளை காலையில பார்க்கலாம் எத்தனை பேப்பர்ல வருது. ஏன்னா திமுக இன்னைக்கு என்ன செய்யுதுன்னா, அது ஒரு சில ஊடகத்தையும் புடிச்சிட்டாங்க. இது நான் சும்மா சொல்ல மாட்டேன். ஒரு முக்கிய தொலைக்காட்சி, ஒரு பெரிய தொலைக்காட்சியில் அந்த ரெண்டாவது இடத்தில் இருக்கின்ற ஒரு நபர் இப்பதான் சமீபத்தில் வேலைக்கு சேர்த்திருக்கிறாங்க. திமுக என்ன பண்ணுதுன்னா, அங்க அவங்க வேண்டிய ஆள் எல்லாத்தையும் இவங்க தொலைக்காட்சி, பேப்பர் இதெல்லாம் போய் மேகசின் எல்லாம் போய் இப்பதான் நுழைக்கிறாங்க உள்ள. ஒரு முக்கியமான நபர் திமுகவில் சேர போவதாக ஒரு செய்தி. இந்த செய்தி அங்க இருக்கிற ரிப்போர்ட்டர் எடுத்துட்டு போறாரு. அந்த தொலைக்காட்சியில் ரெண்டாவது நபர்கிட்ட போய் சொல்றாரு, இது மாதிரி செய்தி வருது, அந்த நபர் வந்து திமுகவில் சேர போறாருன்னு சொல்லிட்டு. அப்போ உடனே அந்த ரெண்டாவது நபர் ஒரு போன் பண்றாரு, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, போன் பண்றாரு. போன் பண்ணி யாருக்கு பண்றாருன்னா சபரீஷனுக்கு பண்றாரு. போன் பண்ணி இது மாதிரி செய்தி வந்திருக்கு, போடலாமா? சபரீஷன் இப்ப போட வேண்டாம், அதுக்கு நேரம் வரும், அப்ப போட்டுக்கலாம். உடனே இந்த ரிப்போர்ட்டர்கிட்ட இப்ப வேணாம்பா, அங்க சொல்லிட்டாங்க, இப்ப வேண்டாம், அப்புறம் போட்டுக்கலாம். இதுதான் தமிழ்நாட்டிலே ஊடக தர்மம். அதை பத்தி கவலை இல்லை. நம்ம மக்கள் இருக்கிறாங்க. நம்ம ஜோதி அவர்கள் அழகாக பேசினாங்க, சொன்னாங்க, மக்கள் நம்மிடம் இருக்கின்றார்கள். நமக்கு உழைப்பு இருக்கிறது, தெம்பு இருக்கிறது, தைரியம் இருக்கிறது, திராணி இருக்கிறது, போராடுவதற்கு நம்பிக்கை இருக்கிறது. எல்லாருக்கும் மேல் என் தம்பி இருக்கிறார்கள். என் தம்பிகள் கொஞ்சம் அப்படியே அப்படியே கொஞ்சம் சத்தமா இருப்பாங்க. ஆனால் அதை விட என் தங்கைகள் நிறைய இருக்கின்றார்கள்.
அமைதியா அமைதியா புரட்சி செய்கின்ற கோடிக்கணக்கான என் தங்கைகள் இருக்கின்றார்கள் தமிழ்நாட்டிலே. ஆனால் இதுல எவ்வளவு பெரிய ஒரு மோசடி திமுக செய்து கொண்டிருக்கிறது, எவ்வளவு பெரிய பொய்யை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் கோயபல்ஸ் பிரச்சாரம் போன்று 98% ஒரு நாள் சொல்றாரு, இன்னொரு நாள் 99 சொல்றாரு, ஒரு நாள் 90% சொல்றாரு. எழுதி கொடுக்குறோம், சரியா எழுதி கொடுக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஆனா ஒவ்வொரு நாளும் நாங்க எவ்வளவு நிறைவேற்றிட்டோம், அவ்வளவு நிறைவேற்றிட்டோம். யாரையா ஏமாத்துறீங்க? தமிழ்நாடு மக்கள் ஏமாந்த காலம் ஒரு காலம். இப்போ தமிழ்நாடு மக்களை ஏமாற்ற முடியாது. ஏன்னா என் தம்பிகளும் தங்கைகளும் நல்ல தெளிவா இருக்கின்றார்கள். அதனால்தான் நான் சொல்றேன், தமிழக மக்களே, கடந்த சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் மிகப்பெரிய தவறை செய்தீர்கள். திமுக ஆட்சியை நீங்கள் வர வைத்தீர்கள், வாக்களித்தீர்கள், ஸ்டாலின் அவர்களை நீங்கள் கொண்டு வந்தீர்கள். இது மிகப்பெரிய ஒரு தவறாக நான் பார்க்கின்றேன். தொடர்ந்து 3 தேர்தல்களிலும் திமுகவுக்கு நீங்கள் வாக்களித்தீர்கள். நீங்கள் என்றால் தமிழ்நாடு மக்கள் சொல்கின்றேன். 2019 சட்டமன்ற மக்களவைத் தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் புதுவை உட்பட 40 தொகுதிகளில் 39 தொகுதி திமுகவுக்கு வாய்ப்பளித்து வாக்களித்து அவர்களை வெற்றி பெற வைத்தீர்கள். 39 out of 40 in 2019 MP election, parliament election. அதன் பிறகு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியில் அமர்த்தினீர்கள், ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக ஆக்கினீர்கள், அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தீர்கள், ஆட்சிக்கு வந்தார்கள் திமுக. அதன் பிறகு 2024 நாடாளுமன்ற தேர்தல் மீண்டும் திமுகவுக்கு வாக்களித்து இந்த முறை 39 இல்ல 40க்கு 40 வெற்றியை கொடுத்தீர்கள். 40 out of 40. ஆக இந்த 3 தேர்தல்களிலும் திமுகவை வெற்றி பெற வைத்த தமிழக மக்கள் உங்களுக்கு கிடைத்தது என்ன? ஏமாற்றம் தான், நம்பிக்கை துரோகம். எங்க பார்த்தாலும் கஞ்சா, காக்கேன், ஹெராயின், சந்துகடை, சாயம், பெண்கள் பாலியல் வன்கொடுமைகள், சமூக அநீதிகள், இதுதான் உங்களுக்கு கிடைத்தது. ஆக சிந்தியுங்கள். மீண்டும் திமுக வந்தால், வரப்போறது கிடையாது, வந்தால் உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேர பிள்ளைகள் நிலையை நீங்கள் எண்ணுங்கள்.